என்னடா திடீர்னு வந்து பிரேக்கப் சொல்ற ஏய் ஹலோ ஹலோ எனக்கு தெரியுமா இப்ப எல்லாம் அதான் நடக்கும் எனக்கு தெரியும் நீ ஒண்ணு வருத்தப்படாதமா அண்ணா நான் இருக்கேன் உனக்கு எதனால நான் பாத்துக்கிறேன் என் தங்கச்சி அழுகிறது என்னால தாங்க முடியல வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜண்டா லவ் இதெல்லாம் இருக்கிறது தானே இதுக்கு போய் யாராவது அழுவாங்களா சின்ன பிள்ளை மாதிரி மூஞ்சி வச்சுட்டு போய் அழுகிறிய ஐயோ நான் நான் வேணா உனக்காக போய் பேசவா அவன் காலில் விழுகிற அண்ணா நீ என்ன கண்டவன் காலில் போய் விழுற எனக்கு நீ தானா முக்கியம் அவன் எனக்கு வேணாண்ணா என்னது பிரேக்கப்பா இப்படி சடனா சொல்ற ஹலோ சொல்ல முடியும் நான் தான் சொன்னேன் இந்த செட்ட ஆகாதுன்னு என்னமா பாஞ்சுக்கிட்டு போன பின்னாடி பைக்ல

ஷாலுங்க ஏய் இது பலாசோ செட்ரா இதுக்கு ஷால் கடையாது அதெல்லாம் எனக்கு தெரியாது ஷால் போட்டா தான் போக முடியும் போட்டு போ சாவடிக்குறா நீ ஆல பாரு பொண்ணுனா நீட்டா வரணும் வருது பேய் மாதிரி ஓகே ஷால் போட்டாச்சு போலாம் என்னது இது ஏய் ஷால்ரா ஷால் இப்படி போட கூடாதுமா ம் இப்படி பொண்ணு டேய் கண்ணு மறைக்குதுடா டேய் டேய் இது தெரியலடா